ஹலோ மக்களே, welcome to Modern Wisdom Tamil. இது நம்ம சேனலோட ரெண்டாவது வீடியோ, ப்ரொடக்டிவ் ப்ரொகாஸ்டினேஷன். எல்லாரும் கவனிக்கலாம், என்னடா ரெண்டு வேர்டும் வித்தியாசமாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ப்ரொடக்டிவ் ப்ரொகாஸ்டினேஷன் எப்படி அதானே யோசிக்கிறீங்க? நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோவில் பார்த்த மாதிரி இதுவும் முரண்பாடான டாபிக் தான். ஆனால் இதில் தான் மிக முக்கியமான விஷயம் ஒளிஞ்சிருக்கு. So without further delay, let's get into the topic. தாமதிக்காதுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் கேட்டிங்களா உலகின் டாப் அச்சீவர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னு? அவங்க தாமதத்தை எம்ப்ரேஸ் பண்ணுறாங்க. ஆனால் சோம்பலை இல்லை. இது ஒரு ஸ்ட்ராட்டஜி. இது ப்ரொடக்டிவ் ப்ரொகாஸ்டினேஷன். அதாவது தாமதிக்கும் போது கூட பிரெயின் க்ரியேட்டிவாக வேலை செய்யுது. இது உங்கள் சக்ஸஸுக்கு ஒரு ஹிடன் ஷார்ட்கட். என்னமோ சொல்கிறான், குழப்பத்தை தானே பார்க்குறீங்க. வெயிட் பண்ணுங்கள், நம்ம அதை கொஞ்சம் கொஞ்சமாக டீகோட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் நம்ம பிரேக் பண்ண வேண்டியது இல்யூஷன் ஆஃப் அர்ஜென்சி. நம்ம சொசைட்டி ப்ரொடக்டிவிட்டின்னு சொன்னாலே உடனே செய்யு ப்ரெஷரைஸ் பண்ணுது. இந்த அர்ஜென்சி மைண்ட் செட் தான் நம்மளை பேர்ன் அவுட்டுக்கு தள்ளுது. தாமதம் பண்ணுறதுல தவறு இல்லை, அது ஒரு ப்ரீத்திங் ஸ்பேஸ். அதாவது நீங்கள் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் போது தான் உங்களோட க்ரியேட்டிவ் ஐடியாஸ் இல்லை டீப் ஒர்க்குக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ டிலே பண்ணுறது, கில்ட் ஃபன் கில்ட் ஃபீல் பண்ணுறத இன்னியோட நிப்பாட்டுங்க. ஆனால் அதுக்குன்னு சோம்பேறித்தனமாக இருந்துட்டு என்னையா ப்ரொகாஸ்டினேஷன் ப்ரொடக்ட் என்னமோ சொன்னாரே நடக்கலைன்னு ஃபீல் பண்ணக்கூடாது. ஓகே, ஸோ அதனால தான் இப்போ நான் சொல்ல போகிறத கவனமாக கேளுங்க. தாமதம் பண்ணதில் மொத்தம் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று பாசிவ் அவாய்டன்ஸ், அதாவது சோம்பல். ரெண்டாவது ஆக்டிவ் டிலே ஸ்ட்ராட்டஜி. அதாவது பாசிவ் அவாய்டன்ஸுங்கிறது சோம்பல், இன்னொன்று ஆக்டிவ் டிலே, நம்ம கான்ஷியஸாக டிலே பண்ணுறது. இது ஒரு ஸ்ட்ராட்டஜி. டாப் பர்ஃபார்மன்ஸ் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? அவங்க கான்ஷியஸாக டிலே பண்ணி பிரெயினை ரீசார்ஜ் பண்ணுறாங்க. இது டிசிப்ளின் இல்லாமல் இல்லை, இது ஒரு ஸ்மார்ட் பிளானிங். ஸோ ப்ரொடக்டிவ் ப்ரோகாஸ்டின்னு சொல்வது ஒரு டாக்டிக்கல் பாஸ் மாதிரி. ஸோ இதை கண்டிப்பாக நம்ம எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு பாஸ் தேவை. டாஸ்க் ஸ்விட்ச் பண்ணும்போது பல மல்டிபிள் ஐடியாஸ் அங்கே நடக்குது. சின்ன டாஸ்க்கை முடிச்சுட்டா பெரிய சேலஞ்சுக்கு பிரெயின் ஃப்ரீ ஆகிரும். இதுதான் ப்ரீ கிராஸ்டினேஷன். மைனர் டாஸ்க்கை கிளியர் பண்ணி மென்டல் மென்டல் பேண்ட்வித்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. இதை தான் ஸ்டீவ் ஜாப்ஸ், ஐன்ஸ்டீன் போனவங்க தன்னோட டவுன் டைமில் பெஸ்ட் ஐடியா வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம்னு சொல்கிறாங்க. அவங்க தாமிக்கும் போது டீப் திங்க் நடக்குது. ஸோ எந்த டாஸ்க்கை டிலே பண்ணலாம், எந்த டாஸ்க்கை உடனே செய்யணுங்க, அதுக்கான கிளாரிட்டி டெவலப் பண்ணுங்கள். அதுதான் ஸ்மார்ட் ப்ரொடக்டிவிட்டி. தாமதிக்கிறதுக்கு கில்ட் ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. அது ஒரு பவர். நீங்கள் கான்ஷியஸாக டிலே பண்ணும்போது உங்கள் அவுட்புட்டும் குவாலிட்டியும் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ப்ரொகாஸ்டினேட் பண்ணுறீங்கன்னா அதை எம்ப்ரேஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். So until next time, bye guys.